காலை கதிரவனும் கண் திறந்தானோ, இல்லை காலை பனிதான் போனதோ? வேலை என்ற பெயரிலே வேற்று மனிதன் வாழ வேகமா பெண்ணொருத்தி வெளிச்சம் வருமுன் போறாளே. உன்னிப்பாய் கொழுந்தெடுக்கும் மங்கையின் உதிரத்தால் என்னவோ கொழுந்து உயர்ந்து தளர்ந்து காணப்படுது. அடித்தேயிலையிலே மாசியென அடிமைப்பட்டு வந்த கூட்டம் இன்று அட்டைதான் மாசியென அனுதினமும் அழுகையுடன் வாழுதடா. ஓடி ஓடி எடுக்கிறாள் ஒரு ராத்தல் தேயிலை எடுக்க ஓயாது வேலை செய்தும் ஒளிமயமான எதிர்காலம் இல்லையடா. காய்ந்து காய்ந்து தேயிலை பறித்து கடைசி வரை இந்த சமூகம் கவலையுடன் வாழ்வதை யாரும் கண்டீர்களா மனித இனங்களே? மழையில் நனைந்தும் மனதிலே கவலை இல்லாமல் மண்ணுக்குத் தன் உயிரை கொடுக்கும் மனித கூட்டம் ஏனோ இன்னும் மலராத மலராக இருக்குது. மலரும் மலராய் ஆவது எப்போது? தேகமெல்லாம் தேய்ந்து தேய்ந்து போனதடா. தேநீர் ஒரு சொட்டு எடுக்கும் முன் இதை தெரிந்தவர் எத்தனை பேரோ? உத்தமனாய் உழைக்கும் உன்னை உலகம் போற்றாது ஒரு நாளும் உன்னிடத்தில் வருமட்டும்.